Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா மஸ்ரூம் பிரியாணி. புரட்டாசி மாதம் வந்துடுச்சு இல்லையா? மோஸ்ட்லி எல்லோரும் நான்வெஜ் அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான்வெஜ் பிரியர்களுக்காக அதே டேஸ்ட்டில் அதே மெத்தடில் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ரைத்தா வச்சுருக்கேன் நான். ரைத்தா தனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் நம்ம சேனல்லையே பிரியாணி பிரியர்களுக்காக veg biryani, soya chunks biryani, veg pulao, instant பிரியாணின்னு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். காளான் பிரியாணி செய்யறதுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பல்லு பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம இஞ்சி பூண்டு விழுது ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே மஷ்ரூம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்துட்டு நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சி கொஞ்சம் உப்பு போட்டு லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு மேலே இருக்கிறதெல்லாம் தேய்ச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக மஷ்ரூம் வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம். மேலே தோலை இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். இப்போ உங்களுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி மஷ்ரூம் க்ளீனிங் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கலாம். நெய், எண்ணெய், இது வந்து பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, கல்பாசி, கசகசா அப்படின்னு எல்லா ஹோல் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆறுலேருந்து ஏழு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாலு தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். கூடவே வந்து தயிர், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, புதினா, பெருஞ்சீரகம். இதுதான் நம்ம மஷ்ரூம் பிரியாணிக்கு தேவையான மசாலா பொருட்கள். மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா, இது வந்து மல்லித்தூள், இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், பிரியாணி மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் வந்து ஹாஃப் ஸ்பூன் மட்டும் வச்சுருக்கேன். மஷ்ரூம் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இந்த ஷேப்பில் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ரொம்ப சாஃப்டாக சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ வந்துட்டு இந்த ஷேப்பில் கட் பண்ணால் ரைஸ் வெந்துறதுக்குள்ளே வெந்துடும். பாஸ்மதி ரைஸு ஃபைவ் மினிட்ஸ் நான் வந்து அலசிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யும் ஆயிலும் ஆட் பண்ணும்போது, கலந்து ஆட் பண்ணும்போது உங்களுக்கு நெய் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டு லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே வந்துட்டு பெருஞ்சீரக பொடி நான் ரெண்டு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணுறேன். கூடவே பச்சை மிளகாய் காரத்துக்காக ரெண்டு கீறிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இந்த நீல வாக்கில் வச்சுருக்கிறத இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நீங்கள் கட் பண்ணிட்டு கூட ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணும்போது மஷ்ரூம் உள்ளே வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் போய் இறங்கிட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவும் நமக்கு வேலை முடிஞ்சிடும். அதனால தான் நான் இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்துருக்கிற ரைஸை பொறுத்து நான் ஒரு கிளாஸ் அளவு ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு இந்த அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, புதினா இலை எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொடியெல்லாம் இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் இதில் ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு காரம் ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூமில் வந்துட்டு காரம் இறங்கி நல்லா உப்பெல்லாம் இறங்கி இருந்ததுனா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூம்லேயே ஆல்ரெடி நமக்கு வந்து தண்ணி விடும் கொஞ்சம் கொஞ்சம். ஆல்ரெடி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறதுனாலையும் அதில் இருக்கிற தண்ணியும் நமக்கு வந்து லைட்டாக விடும். ஸோ இதே மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து டேஸ்ட் நல்லா சொதறினதுக்கப்புறம் நம்ம தயிரை ஆட் பண்ண போகிறோம். ஒரு சின்ன கப்பில் ரெ ஒரு கப் அளவு தயிரை ஆட் பண்ணுறேன். இது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் இருக்கும். உங்களுக்கு கட்டியான தயிர் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்துட்டு சிக்கன் பிரியாணி ஸ்டைலில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதே ஃப்ளேவர் கொண்டு வரணுன்ட்டு நான் தயிரை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிட்டு ஃப்ளேவர்லாம் உள்ளே இறங்கிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு கிளாஸ் அளவு ரைஸ் ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் இருக்கலாம். இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான மஷ்ரூம் பிரியாணி வந்து கிடச்சிரும். இப்போ ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை இதில் ஆட் பண்ணிவிட்டு மசாலாவோட நல்லா பெரட்டி விடுங்க. எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து பெரண்டு வரட்டும். ரைஸை மசாலாவோட எண்ணெயோட இந்த மாதிரி பெரட்டும் போது உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெரட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஒரு கிளாஸுக்கு ரைஸுக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிளாஸ் அளவு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணலாம். ஏன்னா வந்து காய் வேகணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கூட ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட பாஸ்மதி ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒன்றரைலேருந்து ரெண்டு கப் அளவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுக்கலாம். நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக சூப்பராக வெந்து வந்துடும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் பார்த்துட்டு மூணு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையில் உங்களுக்கு பொல பொலன்னு உதிரியாக ஹோட்டல் ஸ்டைலில் மஷ்ரூம் காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது மேலே வந்துட்டு கொத்தமல்லி இலையை தூவி நல்லா சூடாக ரைத்தாவோட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான அட்டகாசமான பிரியாணி ரெடி. புரட்டாசி மாதத்தில் சிக்கன் பிரியாணி சாப்பிட முடியலையே அப்படின்னு ஏங்குறவங்களுக்கான இந்த ரெசிபி தான் இது. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில்.
Thanks for watching.